அமரர் Kalki அவர்களின் Alai osai, அத்தியாயம் 21. மறுநாள் ராஜாம்பேட்டை அக்ரகாரத்தில் பெரிதும் பரபரப்பு குடிக்கொண்டிருந்தது. சாயங்காலம்தான் மதராசத்திலிருந்து பெண் பார்க்க வருகிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த போதிலும் அன்று காலையிலிருந்தே யாருக்கும் வீட்டுக்குள் இருப்பு கொள்ளவில்லை. பாதி பேருக்கு மேல் அவர்கள் வீட்டு வாசலிலேயே நின்று கொண்டிருந்தார்கள். வீட்டுக்குள் வேலையாயிருந்தவர்கள் 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வாசலுக்கு வந்து கிழக்கும் மேற்கும் பார்த்துவிட்டு உள்ளே சென்றார்கள். ஊரிலேயே இப்படி இருந்ததென்றால் கிட்டாவையர் வீடு எப்படி இருந்திருக்கும் என்று சொல்லவும் வேண்டுமா? காலையில் காப்பி சாப்பிடுவதற்கே சீமாச்சுவையர் வந்துவிட்டார். என்ன ஓய், என்ன ஓய் என்று அடிக்கடி கேட்டுக்கொண்டு சாயங்காலம் வரப்போகிறவர்களை வரவேற்பதற்கான காரியங்களை சுறுசுறுப்பாக கவனித்தார். இன்னும் பலர் ஒரு வேளையும் இல்லாமல் கிட்டாவையர் வீட்டுக்கு வருவதும் போவதுமாயிருந்தார்கள். இன்னைக்கு சாயங்காலம் தானே வருகிறாங்க என்ற கேள்விக்கு 1000 தடவைக்கு மேல் கிட்டாவையர் ஜவாப் சொல்லி தீர வேண்டியதாக இருந்தது. சரஸ்வதி அம்மாள் காலை 4:30 மணிக்கு எழுந்து பரபரப்பாக எல்லா காரியங்களையும் கவனிக்க தொடங்கினாள். பளபளவென்று பொழுது விடுவதற்குள்ளே வீடு மூழ்கி வாசல் பெருக்கி கோலமும் போட்டாகிவிட்டது. அப்புறம் உக்கிரான அறையிலிருந்து சமையலறைக்கு போவதும், தரையில் இருந்த சாமானை பரணையில் தூக்கி போடுவதும், பரணையில் இருந்த சாமானை தரையில் இறக்கி வைப்பதும், அங்காங்கே உள்ளவர்களை ஏதாவது அதிகாரம் பண்ணுவதுமாயிருந்தாள். இன்னைக்கே இந்த பாடா இருக்குதே, நாளைக்கு கல்யாணம்னு வந்தா நான் எப்படிதான் சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியல என்று அடிக்கடி அங்கலாய்த்து கொண்டாள். அபயமலையும் ராஜாமலையும் பார்க்கும் போதெல்லாம் அவர்கள் வந்தது பற்றி சரஸ்வதி அம்மாள் தன் திருப்தியை தெரிவித்தாள். ஏதோ நீங்க சிரமத்தை பார்க்காம நேத்தே புறப்பட்டு வந்தீங்களே, என்னுடைய பாரம் பாதி குறைஞ்சது மாதிரி இருக்கு. இவ்வளவு அவசரப்பட்டு நீங்க வராவிட்டாலும் ஒன்னும் பாதகம் இல்ல. ஆனாலும் நீங்க வந்ததுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுக்குதான் நமக்கு ஒரு 4 மனுஷாலு வேணுங்கிறது. ஒண்டிக்காரி என்னத்தேன்னு கவனிப்பேன். எங்க அம்மாவாலும் ஓடி ஆடி முன்னது போல இப்பெல்லாம் காரியம் செய்ய முடியறதில்ல. நீங்க வந்துதான் காரியம் நடக்கணும், இல்லாட்டி நடக்கவே நடக்காதுன்னு சொல்லுகிறேன்னா அது ஒன்னும் கிடையாது. ஆனாலும் சமயத்துக்கு நீங்க வந்து சேர்ந்ததுதான் மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்குது என்று மிகப்பெரிய Tamil புலவர்களைப் போல் இருபுறல் வைத்து பேசுவாள். உடனடியாக தன் தாயாரிடம் போய், கேட்டியாமா, குறுக்க நெடுக்க வீட்டுல எங்க போனாலும் 2 நாட்நாள்களும் நிக்கிறாங்க. ஒரு காரியமும் என்னால செய்ய முடியறதில்ல. அந்த பெண் சீதா ஒரு நிமிஷம் கூட விட மாட்டேன்னு லலிதாவை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கா. இவங்க இவ்வளவு அவசரப்பட்டு வரலன்னா யாரு குறை சொல்ல போறா? தலைக்கு மேல எனக்கு இருக்கிற வேலையில இவங்கள வேற நான் அப்பப்ப விசாரிச்சுக்கணுமா? இல்லாட்டி வீண் பொல்லாப்பு வந்து சேரும். ஏதோ ஒத்தாசைக்கு நீயாச்சும் வந்தியம்மா, அத சொல்லு, இல்லாட்டி நான் தவிச்சு போயிருப்பேன் என்று மற்றவர்களுக்கு காத்தில் விழுந்தும் விழாமலும் இருக்கும்படி கூறுவாள். சரஸ்வதி அம்மாள் சொன்னபடியே லலிதாவும் சீதாவும் இணை பிரியாமல் ஒருவருக்கொருவர் தொடர்ந்து கொண்டிருந்தார்கள்.
முதல் நாள் சாயங்காலம் சீதா வண்டியிலிருந்து இறங்கியவுடன் லலிதா அவளை ஆவலுடன் கட்டி தழுவி கொண்டு வரவேற்றாள். அப்புறம் ஒருவருக்கொருவர் ஒரு நிமிஷம் பிரியவில்லை. ராத்திரி இருவரும் படுத்துக்கொண்டது கூட ஒரே பாயில் ஒரே தலையணை வைத்துக் கொண்டுதான். இதெல்லாம் உதவாது என்று லலிதாவின் தாயார் எவ்வளவு சொல்லியும் அந்த பெண் கேட்கவில்லை. அன்றைக்கு பொழுது விடிந்து எழுந்ததிலிருந்து இரண்டு பேரும் கூடி கூடி பேசிய வண்ணம் இருந்தார்கள். பேசுவதற்கு அவர்களுக்கு என்னத்தான் விஷயம் இருக்கும் என்று மற்றவர்களுக்கெல்லாம் வியப்பாக இருந்தது. சீதா, லலிதா இவர்களின் நடத்தையை காட்டிலும் அதிகமான வியப்புக்கு உரியதாயிருந்தது சூர்யாவின் நடவடிக்கைதான். முன் தடவையெல்லாம் அவன் ஊருக்கு வந்தால் வீட்டுக்குள் அதிகம் தங்கவே மாட்டான். கையோடு ஏதேனும் புத்தகம் கொண்டு வந்திருப்பான். எங்கேயாவது மூலையில் உட்கார்ந்து படித்து கொண்டிருப்பான். ரொம்ப படிக்காதடா அப்பா, கண்ணுக்கு சூடு என்று அவனுடைய தாயார் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டான். அம்மா ஏதாவது கேட்டால் அதற்கு அவன் பதில் சொல்லுவதே அபூர்வம். பெண் பிள்ளைகள் அதிகமாக புழங்கும் சமையலறைக்கும் காமரா உள்ளுக்கும் அவன் வருவதே கிடையாது. அப்படிப்பட்டவன் இந்த தடவை வீட்டு வாசலுக்கும் சமையலறைக்கும் காமரா உள்ளுக்கும் குட்டி போட்ட பூனை போல் அலைந்து கொண்டிருந்தான். அடிக்கடி சீதாவும் லலிதாவும் இருக்கும் இடத்துக்கும் வருவான். ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் ஒரு நிமிஷம் கூட விட்டு பிரிய மாட்டீங்க போல இருக்குதே, நாளைக்கு கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா என்ன செய்வீங்க என்பான். பெரும்பாலும் லலிதா தான் பதில் சொல்லுவாள். நாங்க ஏதாவது பண்ணிக்கிறோம், அத பத்தி உனக்கு என்ன என்பாள். சில சமயம் பெண்கள் பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துல புருஷ பிள்ளைக்கு என்ன வேலை, போய் உன் காரியத்தை பாரு என்பாள். என் காரியம் வேற ஒன்னும் இல்ல, உன்னை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறதா என்னுடைய வேலை. தங்கிக்கு கல்யாணம் ஆகுற சமயத்துல சும்மா உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? உலகம் என்னை பார்த்து சிரிக்காதா என்பான் சூர்யா. ஆமா, நீ ரொம்ப இங்க வந்து வெட்டி முறிக்கிறியாக்கும், போடா போடா, போ போ, உன் வேலைய பாரு என்பாள் லலிதா. அவனை ஏண்டி இப்படி விரட்டி அடிக்கிற, ஏதோ உன் பேர்ல இருக்கிற பிரியத்தினாலதானே அவன் வரான் என்பாள் சீதா. இந்த சமயத்தில் லலிதாவின் சின்ன தம்பி சுண்டு பயல் குறுக்கிடுவான். ஏன் பொய் சொல்றனா? நீ லலிதாவை கவனிச்சு கொள்றதுக்கா இப்படி வரைய வந்து கொண்டிருக்க? பம்பாய் அத்தாங்கால பாக்குறதுக்கு தானே நீ வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா என்று குட்டை உடைத்து விடுவான். சீ கழுத, சும்மா இரு என்பான் சூர்யா. நான் கழுதை என்றால் நீ கழுதையோட அண்ணன் என்பான் சுண்டு பயல். விவாகரம் முற்றி சூர்யா சுண்டுவின் சிந்தை பிடிக்க ஓடுவான். ஆனால் மறுநிமிடம் திரும்பி வந்து விடுவான். சூர்யாவின் தொந்தரவிலிருந்து தப்புவதற்காகவே லலிதாவும் சீதாவும் அன்று மத்தியானம் சாப்பிட்டு முடித்தவுடனே குளத்தங்கரை பங்களாவுக்கு சென்றார்கள். சீதா பம்பாயிலிருந்து வந்ததும் ராஜாம்பேட்டையில் ஒரு வாரம் இருந்தாள். அந்த ஒரு வாரம் சீதாவும் லலிதாவும் அடிக்கடி குளத்தங்கரை பங்களாவுக்கு போவார்கள். பிறருடைய தொந்தரவு இல்லாமல் தங்களுடைய மனோதரங்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். பகலெல்லாம் பேசினாலும் பேச்சு முடியாது. சூரியன் அஸ்தமித்த பிறகு கூட வீட்டுக்கு திரும்ப மாட்டார்கள். பங்களாவுக்கு எதிரில் இருந்த குளத்தங்கரை படிக்கட்டுகளில் உட்கார்ந்து கொண்டு பேச்சை தொடங்குவார்கள். அந்த இளம் பெண்கள் அப்படி என்னத்தான் முடிவில்லாத அந்தரங்க பேசுவார்களோ என்று பனோமா தேவி தன்னுடைய லட்சக்கணக்கான நட்சத்திர கண்களில் அதிசய ததும்ப பார்த்து கொண்டிருப்பாள். ஒரு நாள் அத்தகைய மோகன முன்னிரவு வேளையில் சீதாவை பார்த்து லலிதா, அத்தாங்கா, நான் எத்தனை தடவை கேட்டும் ஒரு கேள்விக்கு மட்டும் ஏன் நீ பதிலே சொல்ல மாட்டேங்கிற?
நீ யார கல்யாணம் செஞ்சுக்க போற? எப்போ உன் கல்யாணம் என்று கேட்டாள். சீதா ஆகாயத்தை நோக்கிய வண்ணம் சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். பிறகு அவள் லலிதாவை பார்த்து சொன்னாள், என் கல்யாண பேச்சு எடுக்க வேண்டான்னு நான் சொன்னா நீ கேட்க மாற்ற. அதுக்கு பதில் சொன்னாதான் விடுவேன்னு சொல்ற. நல்லது, நான் இப்ப சொல்றேன் கேளு. அம்மா சொன்னாலும் சரி, அப்பா சொன்னாலும் சரி, அவங்க இஷ்டப்பட்டபடி நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு பிரியம் இருந்தா தான் நான் சம்மதிப்பேன். என்னை கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருவன் வந்தா உடனே நான் சரின்னு சொல்லிவிடுவேனா? ஒரு நாளும் மாட்டேன். லலிதா, உனக்கு லைலா மஜ்னு கதையை நான் சொன்னேன் அல்லவா? அது உனக்கு ஞாபகம் இருக்குதா? மஜ்னுன்னு பார்த்து லைலா என்ன கேட்டா? இந்திய தேசத்திலிருந்து பஞ்சவர்ண கிளி வேணும்னு கேட்டா. மஜ்னுனும் கொண்டு வரேன்னு போனான். ஆனா நான் அவ்வளவு அற்பமான பொருளை கேட்க மாட்டேன். என்ன மணந்து கொள்கிறேன் என்று வருகிறவனுக்கு ராத்திரி வேளையில் நட்சத்திரமயமான ஆகாசத்தை காட்டுவேன். எனக்கு பிடித்த 12 நட்சத்திரங்களை குறிப்பிட்டு அந்த நட்சத்திரங்களை கொண்டு வந்தா உன்னை நான் கல்யாணம் செய்து கொள்வேன்னு சொல்லுவேன். அவன் போய் இன்னொருவன் வருகிறான்னு வச்சுக்கோ. அவனை பார்த்து முள் இல்லாத ரோஜா செடியிலிருந்து மல்லிகைப்பூ மனமுள்ள செண்பக மலர் எடுத்து மாலை கட்டி கொண்டு வர உன்னால் முடியுமா? கொண்டு வந்தால் உன்னை கல்யாணம் செய்து கொள்ளுவேன் என்று சொல்லுவேன். அவன் போய் இன்னொருவன் வந்தால் வானவில்லின் வர்ணங்களையும் தோகை மயிலின் சாயலையும் கலந்து ஒரு அற்புதமான வர்ண சித்திரம் எழுதி கொண்டு வா, கொண்டு வந்தால் உன்னை நான் மணந்து கொள்வேன்னு சொல்லுவேன். சீதா அடுத்தபடி என்ன சொல்லலாம் என்று ஒரு கணம் யோசித்த போது, சீதா, அத்தாங்கா, இது என்ன பேச்சு? இப்படியெல்லாம் நீ கேட்டா யாரால் கொண்டு வர முடியும்? உன்னை பைத்தியம்னு நினைக்க மாட்டாங்களா? உனக்கு கல்யாணமே ஆகாது என்று சொன்னாள். அப்படியா நினைத்தாய் லலிதா? ஒரு நாளும் இல்ல. மூடர்களும் எல்லோரும் நான் கேட்டதை கொடுக்க முடியாது என்று போய்விடுவார்கள். கடைசியாக புத்தி உள்ளவன் ஒருவன் வருவான். இது அவன், இதோ பார், நீ கேட்டதெல்லாம் கொண்டு வந்து விடுவேன். ஆனா உனக்கு நான் வேணுமா அல்லது வெறும் நட்சத்திரமும் பூவும் காற்றும் வேண்டுமா? என்னையே உனக்கு காணிக்கையாக கொடுக்க வந்திருக்கேனே, அவையெல்லாம் எதுக்கு என்று கேட்பான். மறு வார்த்தை பேசாமல் அவனை கல்யாணம் செய்து கொள்ள சம்மதிப்பேன். அம்மம்மா, அவ்வளவு பொல்லாத மோசக்காரியா நீ? இதில் மோசம் என்ன வந்தது லலிதா? பின்ன என்னவென்று நினைத்தாய்? மஜ்னூல் இந்தியா தேசத்து கிளியுடன் திரும்பி வந்தபோது லைலாவை காணாமல் பைத்தியம் பிடித்து ஊர் ஊராய் அலைந்தான். என்ன உண்மையில் காதலிப்பவனை அந்த மாதிரி நான் பைத்தியமாக அடிக்க வேண்டும் என்கிறாயா? சீதாவின் தர்க்கம் லலிதாவின் மூளையில் ஏறவில்லை. எனவே அவள், சரி, உன் இஷ்டப்படி செய்யம்மா, உன்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியுமா என்றாள். ஆனால் இன்றைக்கு லலிதாவும் சீதாவும் குளத்தங்கரை பங்களாவுக்கு சென்று தனிமையை அடைந்த பிறகும் பேச்சு அவ்வளவு சுவாரஸ்யமாக தொடங்கவில்லை. இரண்டு பேருடைய மனதிலும் ஏதோ ஒரு தடங்கல் இருந்து தாராளமாக பேச முடியாமல் தடை செய்தது. லலிதா, இன்றைக்கு நாம் இங்கு வந்தது சரியில்லை. இதற்குள் மாமி நம்மை தேட ஆரம்பித்திருப்பாள். நான் தான் இங்கு உன்னை அழைத்து வந்து விட்டேன் என்று என்னை திட்டினாலும் திட்டுவாள் என்று சீதா ஆரம்பித்தாள். உன்னை எதுக்காக திட்டணும்? வேணுமானா அம்மா என்ன திட்டட்டும், நான் அதுக்கு பதில் சொல்லிக்கிறேன் என்றாள் லலிதா. சாப்பிட்ட உடனே உனக்கு தலைவாரி பின்னணும்னு மாமி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
தாளம்பு வைத்து பின்னுவதற்கு 1 மணி நேரமாவது ஆகும் அல்லவா? அவர்களும் சாயங்காலம் 5 மணிக்கெல்லாம் வந்துவிட போகிறார்களாம். நாம் இங்க உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி என்றாள் சீதா. அது என்னமோ அம்மா இந்த மாதிரி ஏற்பாடுலாம் எனக்கு செய்யறது கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னை விட நீ ஒரு வயது மூத்தவள் அல்லவா? உன் கல்யாணத்தை முடிவு செஞ்சுட்டுல என் கல்யாணத்தை பத்தி பேசணும். அப்பா கூட இப்படி செய்யறாரே, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. எனக்கு என்ன இவ்வளவு அவசரம் கல்யாணத்துக்கு? இன்னைக்குதான் பாரேன் இவ்வளவு தடபுடலும் ஆர்ப்பாட்டமும். எதுக்காகன்னு எனக்கு ஒன்னும் தெரியல. இத பத்தி சொல்லலான்னு பார்த்தா அம்மா சண்டைக்கு வர போறாங்களோன்னு ஒரு மாதிரி பயமா இருக்குது. இந்த சமயத்தில் யாருக்கு என்ன பயம்? நான் ஒருவன் இருக்கும்போது யாரும் பயப்பட தேவையில்லை என்று சொல்லிக்கொண்டே பங்களாவுக்குள் பிரவேசித்தான் சூர்யா. அத்தியாயம் 22. சில வருஷங்களுக்கு முன்பு கிட்டாவையர் கொஞ்சம் சுகவாசியாக இருக்க வேண்டும், நாகரிகமாக வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று எண்ணிய போது ஊர் குளத்தாங்கரையில் அவருக்கிருந்த மேட்டு நிலத்தில் ஒரு சவுக்கண்டி கட்டினார். கூரைக்கு கீத்தும் விரலும் போட்டார். நாலு புறமும் பிளாச்சு வேலி எடுத்தார். முன் பக்கத்தில் குரோடன்ஸ்களும் பின் பக்கத்தில் மல்லிகை முல்லை முதலிய புஷ்ப செடிகளும் வைத்து வளர்த்தார். குளத்தங்கரை பங்களா என்றும் கிராம முன்சிப் சவுக்கண்டி என்றும் பெயர் பெற்ற அந்த இடத்தை தம்முடைய சொந்த ஆபீஸாகவும் நண்பர்களுடன் சலாபம் செய்யும் இடமாகவும் வைத்துக் கொண்டிருந்தார். முக்கியமாக கோடை காலத்தில் அந்த குளத்தங்கரை பங்களா ஜிலு ஜிலு என்று காற்று அடித்துக் கொண்டு வெகு சுகமாக இருக்கும். 4 பேர் வருவதற்கும் சீட்டு கச்சேரி போடுவதற்கும் மிக்க வசதியாக இருக்கும். அதெல்லாம் சவுக்கண்டி கட்டிய புதிதில் சில காலம்தான் நடந்தது. அப்புறம் பங்களா வர வர சிதலமாகி பாழடைந்து கிடந்தது. இந்த வருஷம் லலிதாவின் கல்யாணம் நடக்க வேண்டியதை முன்னிட்டு கிட்டாவையர் அந்த சவுக்கண்டியை புதுப்பித்து கட்டியிருந்தார். திடீரென்று பங்களாவுக்குள்ளே நுழைந்த சூர்யாவை பார்த்து லலிதா எரிச்சலுடன், இங்கேயும் வந்துட்டியா? இங்க ஒருவரும் பயப்படல. வீராதி வீரன் சூர்யா உதவியும் வேண்டியதில்ல. பொம்மை நாட்டிங்க பேசிக்கொண்டிருக்கிற இடத்துல புருஷ பிள்ளைக்கு என்ன வேலை? சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற என்றாள். பெரிய பொம்மை நாட்டிங்க நீங்க, வாயடுத்ததுன்னு பாரு. அத்தாங்கா நீ ஏன் சொல்லு, அண்ணாவிடம் தங்கை இப்படிதான் பேசுறதா? நாளைக்கு கல்யாணம் ஆகி இவ புருஷன் வீட்டுக்கு போயிட்டா அப்புறம் யார் இவளை தேடிக்கிட்டு போக போறாங்களா? ஏதோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு பிறந்த வீட்டு மனுஷர்களிடம் பிரியமா இருக்க கூடாதோ? பொம்மநாட்டிங்கள் சுபாவமே இப்படிதான். அவங்களுக்கு மனதில் கொஞ்சமாவது வாஞ்சை என்பதே கிடையாது என்றான் சூர்யா. ஆமா, நீ ரொம்ப பெரிய மனுஷன், பொம்மநாட்டிங்கள் சுபாவத்தை ரொம்ப கண்ணுட்ட, வாய மூடு என்று லலிதா மேலும் கடுமையாக பேசினாள். அப்போது சீதா குறுக்கிட்டு, லலிதா, அண்ணா மேல எதுக்கு நீ இப்படி எரிஞ்சு விழுகிற? யாருக்கும் தங்களுக்கு கிடைச்சிருக்க அதிர்ஷ்டத்தை பத்தி தெரியறதே இல்ல, தெரிஞ்சாலும் அத பாராட்டுறதே இல்ல. சூர்யா மாதிரி எனக்கு ஒரு அண்ணா இல்லையேன்னு நான் எவ்வளவு நாள் ஏங்கிருக்கேன் தெரியுமா? நீ ஆனா இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறியே என்றாள். சரியா போச்சு, நீயும் சூர்யாவோட கட்சியில சேர்ந்துக்கிட்டியா என்றாள் லலிதா. சூர்யா குதூகலத்துடன், பின்ன எப்போதும் உன் கட்சியிலே இருப்பாங்களோ? சீதா உனக்கு மட்டுமா அத்தாங்காலு? அப்படியா எனக்கும் அத்தாங்கால் தானே என்றான். நான் ஒருத்தருடைய கட்சியும் பேசல, நியாயத்தை தான் நான் சொன்னேன். நீங்கள் தமையனும் தங்கையும் தயவு செஞ்சு சண்டை போடுறத நிப்பாட்டுங்க என்று சீதா இதோபதேசம் செய்தாள்.
நான் ஒன்னும் சண்டை போடல. இவன் என்னத்துக்காக இப்போ இந்த இடம் வந்தான் தானே நான் கேட்டேன். அவ்வளவுதானே? காரியம் இல்லாம நான் ஒன்னும் வரல. லலிதா, அத்தை சீதாவை தேடினாங்க. இங்க இருந்தா அனுப்பும்படி சொன்னாங்க. அதனாலதான் நான் வந்தேன். பாய் அத்தைம்பேரிடமிருந்து கடிதம் வந்திருக்குதான். சீதா பேருக்கு வந்திருக்கிறதுனால அவ வந்துதான் உரைய பிரிக்கணும்னு அத்தை காத்துக்கிட்டு இருக்காங்க. நாகரிகமுள்ள மனிதர்களுக்கும் பட்டிக்காட்டு மனிதர்களுக்கும் இதுதான் வித்தியாசம். நம்மோட ஊர்ல பிரத்தியாருக்கு வந்த கடிதத்தை பிரித்து பார்த்துட்டு தான் மறு கரையத்தை பாப்பாங்க என்றான் சூர்யா. கூப்பிட்டாங்கன்னு முன்னாடியே சொன்னா என்ன? இதுக்கு இவ்ளோ சுத்து வளைச்சு பேசணுமா? வா சீதா, நம்ம போகலாம் என்றாள் லலிதா. நீ என்னத்துக்காக இப்போது போகிற? சீதா போயிட்டு சீக்கிரம் வந்துடுவா. அது வரையில நாம பேசிக்கிட்டு இருக்கலாம் என்று சூர்யா சொன்னான். ஆமா லலிதா, நீ இங்கேயே இரு, நான் போய் 5 நிமிஷத்துல திரும்பி வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சீதா புறப்பட்டாள். 2 காரணங்களை முன்னிட்டு சூர்யா லலிதாவை அங்கேயே இருக்க சொன்னான். முதலாவது, அத்திம்பேரிடமிருந்து வந்த கடிதத்தை அத்தையும் சீதாவும் தனியாக படிக்க பிரியப்படுவார்கள். லலிதா கூட சென்றால் கடிதத்தை தானும் படித்து பார்க்க வேண்டும் என்று தொந்தரவு செய்வாள். அம்மாவும் பொண்ணும் ஒரு நிமிஷம் தனித்திருந்து பேசுவதற்கு விடமாட்டாள். இரண்டாவது, லலிதாவிடம் அவளுடைய கல்யாணத்தை பத்தி சில விஷயங்கள் சொல்ல வேண்டும் என்று சூர்யா விரும்பினான். இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் அப்புறம் சௌகரியம் கிடைக்காது என்று எண்ணினான். லலிதாவுக்கு சூர்யாவின் மேல் வாஞ்சை இல்லை என்பது கிடையாது. ஆனால் அவள் அன்று சாயங்காலம் அவர்கள் வரும்போது தான் எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சீதாவிடம் பேசி தெரிந்து கொள்ள விரும்பினாள். அதற்கு தடையாக சூர்யா வந்து சேர்ந்தபடியால் அவ்வளவு கோபம் அவன் பேரில் அவளுக்கு வந்தது. வீட்டுக்கு தானும் போனால் திரும்பி வர முடியாது. சீதாவிடம் தனியாக பேசவும் முடியாது. ஆகையால் சீதா போய்விட்டு வருவதே நல்லது என்று குளத்தங்கரை பங்களாவில் இருக்க சம்மதித்தாள். மற்றபடி சூர்யாவுடன் பேசுவதற்கு வேண்டிய பொறுமை அவளிடம் அப்பொழுது இல்லை. சூர்யா எப்படிதான் பேச்சை தொடங்குவது என்று யோசித்தான். யோசித்து தவறான முறையிலே தொடங்கினான். லலிதா, உன் அத்தங்காலை பத்தி அப்படி இப்படின்னு என்னவெல்லாமோ அலைந்து கொட்டினாயே, எல்லாம் பொய் என்று சொன்னான். எது பொய் என்றாள் லலிதா. எல்லாம் தான். பம்பாய் அத்தாங்கால் ரொம்ப அழகா இருப்பாங்க, ரதி என்றால் ரதிதான் என்று எவ்வளவோ வர்ணனை செய்தாயே, அது மட்டுமா? பம்பாயிலிருந்து உன் அத்தாங்கால் வந்த பிறகு கூட பக்கம் பக்கமா கடிதம் எழுதினாயே. ஆமா எழுதின. அதெல்லாம் இப்ப என்ன தப்பு? உன்னுடைய அத்தாங்கால் ரொம்ப அழகோ? அழகில்லையோ? இல்லவே இல்ல, சுத்த அவலட்சணம். எந்த குருடன் அவளை கல்யாணம் செஞ்சுப்பான்? மேலே சூர்யா பேச முடியவில்லை. ஏனெனில் என்ன, யார் அவலட்சணம் என்று சொல்லிக்கொண்டே தன் தமையனின் கன்னத்தில் பளீரென்று அறைந்தாள். கொஞ்ச நாளைக்கு முன்னாயிருந்தால் சூர்யா லலிதாவின் ஒரு அறைக்கு பதிலாக அவளுடைய தலையில் 6 கொட்டுகளை கொட்டியிருப்பான். இப்போது அப்படியெல்லாம் செய்யவில்லை. கன்னத்தில் விழுந்த அறை அவனுக்கு உற்சாகத்தை உண்டு பண்ணியது என்று தோன்றியது. மலர்ந்த முகத்துடன், அடே அம்மா, அத்தாங்களிடத்தில் எவ்வளவு கரிசனம், சிநேகம் என்றா இப்படியல்லவா இருக்கணும்? நான் வெறுமனே தான் சொன்னேன். லலிதா, உன் அத்தாங்கள் நல்ல லட்சணமா தான் இருக்கா.
புத்திசாலித்தனமாவும் இருக்கா. ஆனா அழகும் அறிவும் இருந்து என்ன பிரயோஜனம்? பெண்களுக்கு நல்ல இடத்தில் கல்யாணம் ஆவதற்கு இந்த காலத்துல பணம் அல்லவா வேண்டியதா இருக்குது. ஆமா, நம் ஊர்க்காரர்களுக்கு பணம் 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 தான் பெருசு. பணத்துக்காக உயிரை கூட விடுவாங்க. இங்கிலீஷ்கார தேசத்துல எல்லாம் இப்படிலாம் இல்லவே இல்ல. அங்கே ஒருவருக்கொருவர் பிடிச்சிருந்தா கல்யாணம் செஞ்சுக்குவாங்க. ஏழை பணக்காரங்க அப்படிங்கிற வித்தியாசமே கிடையாது. அதெல்லாம் அவங்க பார்க்கவும் மாட்டாங்க. நம்ம ஊரு பிள்ளைங்க நீங்களும் இருக்கீங்களே, இங்கிலீஷ்காரங்களை பார்த்து தலையை கிராப் செஞ்சு கொள்ளவும், கால் சட்டை மேல சட்டை போட்டு கொள்ளவும், தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசவும் கத்துக்கிறீங்க. கல்யாணம்னு வந்துட்டா 16,000 கொண்டு வா, 50,000 கொண்டு வான்னு சொல்றீங்க. இங்கிலீஷ்காரங்களிடமிருந்து நல்ல விஷயத்தை கற்றுக்கொள்ள துப்பு இல்ல என்று லலிதா புரிந்து கொட்டினாள். லலிதா, முன்னையெல்லாம் உன்னை ஒரு வார்த்தை பேச சொல்றது பிரம்ம பிரத்தனமா இருக்குமே. எப்போது இவ்ளோ பெரிய வாயாடியா ஆன? உன்னை கல்யாணம் செஞ்சு கொள்ள போகிற ராஸ்கல் என்ன பாடுபட போறானோ எனக்கு தெரியல. அண்ணா, உனக்கு என் மேல் கோபமா இருந்தா யாரையோ பிடிச்சு எதுக்காக வையிற? அப்பப்பா, இனிமே வரப்போற புருஷனுக்கு இதுக்குள்ள பணிஞ்சுக்கிட்டு வந்துட்டியா? போனா போகட்டும். லலிதா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்காகத்தான் நான் முயற்சி செய்யறேன். அதை சொல்றதுக்காகத்தான் நான் இங்கேயே வந்தேன். அதை இப்போ சொல்லலைன்னா எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது. என்ன சொல்ல வேணுமோ அதை பளிச்சுன்னு சொல்ல. மூடு மந்திரம் என்னத்துக்கு? மூடு மந்திரம் ஒன்னும் இல்ல லலிதா. உன்னுடைய நன்மைக்காகவே ஒரு விஷயம் சொல்ல போறேன். சாயங்காலம் யாரோ மதராசத்திலேருந்து உன்னை பார்க்க வராங்கள் அல்லவா? மாப்பிள்ளையாக வரப்போறவன உனக்கு பிடிச்சிருந்தா சரி, பிடிக்கலன்னா தைரியமா சொல்லிடு. அப்பா அம்மா சொல்றதுக்காகவோ வெறுமனே சங்கோசப்பட்டு கொண்டோ வாயை மூடிக்கிட்டு மட்டும் இருந்துடாத, தெரிஞ்சுதா? கல்யாணங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. ஏதாவது ஒரு சாமான் பிடிக்கலன்னா அதை எரிஞ்சிட்டு நம்ம வேற சாமான் வாங்கிக்கலாம். கல்யாண விஷயம் அப்படி இல்ல. தடவை முடிந்து போனா முடிஞ்சு போனது தானே, அப்புறம் மாத்த முடியாதல்லவா? சரிண்ணா, நான் அப்படிதான் மனசுக்குள்ள தீர்மானம் பண்ணி வச்சிருக்கேன். ஒருவேளை எனக்கு பிடிக்கலனா நீ என் கட்சியில இருப்பாயல்லவா? கண்டிப்பா நான் இருப்பேன். அதை பத்தி நீ கொஞ்சமும் சந்தேகப்பட வேணாம் என்றான் சூர்யா. வீட்டுக்கு புறப்பட சீதா சவுக்கண்டியின் வெளிக்கேட்டின் அருகே தயங்கி நின்றாள். மறுபடியும் இங்கே திரும்பி வருவேனான்? லலிதாவையும் அழைத்து கொண்டு போய்விட்டால் என்ன என்ற எண்ணம் அவள் மனதில் தோன்றியது. எனவே திரும்ப சவுக்கண்டிக்குள் வருவதற்காக 4 அடி எடுத்து வைத்தாள். இதற்குள் உள்ளே தமையனும் தங்கியும் பேசியது காதில் விழுந்தது. தன்னை பற்றி சுத்த அவலட்சணம் என்று சூர்யா கூறியது அவள் உள்ளத்தில் அகங்காரத்தை உண்டாக்கியது. அதற்கு பதிலாக லலிதா பளீரென்று கன்னத்தில் அறைந்த சத்தமும் அவள் காதில் விழுந்தது. தன்னுடைய உத்தேசத்தை மறுபடியும் மாற்றிக்கொண்டு வீடு நோக்கி சென்றாள். குளத்தங்கரையிலிருந்து கிட்டாவையரின் வீடு குறுக்கு வழியாக சுமார் அரை ஃபர்லாங்கு தூரம்தான் இருக்கும். அந்த தூரம் போவதற்குள் ஆங்காரம் கொண்ட சீதாவின் உள்ளம் என்னாதெல்லாம் எண்ணியது. இந்த தருதல பையனுக்கு நான் அவலட்சணமா? என்ன குருடன் தான் கல்யாணம் செஞ்சுப்பானா? அம்பிகா தாயே, சூர்யாவை போன்றவர்கள் விக்கி தலை குனியும்படியாக உயர்ந்த பதவியிலுள்ள சீமான் என்னை காதலித்து கல்யாணம் செய்து கொள்ள மாட்டானா?
என்று அவளுடைய குழந்தை உள்ளம் ஆத்திரத்துடன் பிரார்த்தனை செய்தது. அன்று காலையிலிருந்து வீட்டில் நடந்து கொண்டிருந்த தடபுடல்கள் எல்லாம் பார்த்துவிட்டு இப்படியெல்லாம் நமக்கு நடக்கப் போகிறதா என்று சீதா ஏக்கமடைந்திருந்தாள். சூர்யா வேடிக்கையாக சொன்ன வார்த்தைகள் அவளுடைய உள்ள தீயில் எண்ணெய் விட்டது போன்ற பலனை அளித்தன. அதே சமயத்தில் லலிதா தன்னிடத்தில் எவ்வளவு அபிமானம் கொண்டிருக்கிறாள் என்பதையும் சீதா ஞாபகப்படுத்திக் கொண்டாள். தன்னை பற்றி தமையன் சொன்ன வார்த்தைகளை பொறுக்காமல் அவன் கன்னத்தில் அறைந்து விட்டாளே, இதுவல்லவா அன்பும் சிநேகமும்? இப்படிப்பட்ட அன்புக்கும் சிநேகத்துக்கும் தன்னால் என்ன பிரதி செய்ய முடியும்? தற்காலத்துக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் பிரதி உபகாரம் செய்யக்கூடிய காலம் மலா போகும். சற்று நேரத்துக்கெல்லாம் சுண்டு புயல் குளத்தங்கரை பங்களாவுக்கு ஓடி வந்தான். அடி லல்லு, அம்மா அழைத்து வர சொன்னால் உன்னை தலைவாரி பின்னி அலங்காரம் செஞ்சு ஆரம்பிக்க வேணாமா? மணி 3 ஆகிவிட்டது. இன்னுமா நீ இங்க உட்கார்ந்திருக்க? அண்ணாவுடன் அந்தரங்கம் பேசுவதற்கு இதுதானே சமயம் என்று கீச்சு குரலில் கத்தினான். இந்த பிள்ளை பண்ணுகிற அதிகாரத்தை பார் சுண்டு. சீதா அத்தாங்கா அங்கேதான் இருக்கிறாரல்லா, இங்கே வருவதற்காக சொல்லவில்லையா என்று கேட்டாள் லலிதா. சீதா அத்தாக்காவும் தான் உன்னை உடனே புறப்பட்டு வரச் சொன்னாள். இங்கே அவள் வரமாட்டாளாம். ஏன் என்று தெரியவில்லையா? மிஸ்டர் கே சூரிய நாராயண ஐயர்வாள் இங்கே விஜயம் செய்திருப்பனால்தானே என்று சுண்டு சொல்லிவிட்டு சூர்யா தன்னை அடிக்க வந்தால் அவனிடம் அகப்படாமல் தப்பி ஓடுவதற்காக தயாரானான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற நாவல்களையும் கதைகளையும் கேட்க Tamil talk Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் எஸ்சி தமிழுடன் இணைவோம். நன்றி.